அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமான எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆஹ் உண்மைக்கும் ஆஹ் மிச்சம் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, நாங்க ஸ்ரீலங்காவுல நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்களை எங்களோட சேனல் மூலமாகவும் சரி, எங்களோட சேனல் இருக்கக்கூடிய எங்களோட மெம்பர்ஸ் மாரும் சரி, தலைமையும் சரி, அதுல நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டு நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டும் நிறைய விஷயங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்றால், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எங்களுக்கு நிரந்தரம் இல்லை. அத்துன்யா சிஜினுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துன்யா உலகத்துல சிறைச்சாலை போல வாழ வேண்டும். நாளை கியாமத்துடைய நாளையில தான் அந்த அதாவது மாஹ்ராவுடைய வாழ்க்கை தான் எங்களுக்கு சொர்க்கமான நிரந்தரமான வாழ்க்கை. இது அடிப்படையில நாங்க என்ன சொல்ல வாரோம்டா, நாங்க இந்த நடக்கக்கூடிய இந்த பாவங்களை பத்தி, அநியாயங்களை பத்தி ஏன் எங்கட மெம்பர்ஸ் மார்களோ எங்கட சேனல்லையோ நாங்க ஏன் பேசிக்கொண்டு வருகிறோம்னு சொன்னா, முதலாவது உங்களை திருத்துவதற்கல்ல, முதலாவது தண்ணி, அதாவது கிணறை தோண்ட தோண்ட தண்ணி ஊற்று கண்கள் ஊற்று கண்கள் போல் வரும் தானே, அது போலதான் நாங்கள் எங்களை திருத்திக் கொள்வோம், மற்றவர்களுக்கும் ஒரு ஃபன்னியா ஒரு உபதேசமாக இருக்கும் என்று அதோடு மட்டும் விட்டுவிட மாட்டோம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த சக்தியை மட்டும் தரவில்லை. எங்களுக்கு அல்லாஹ் இந்த அநியாயத்தை தட்டி கேட்டு அதுக்குரிய நடவடிக்கை சட்ட மூலமாக நடவடிக்கை எடுப்பதற்கும் படைச்ச ரப்பு எங்களுடைய அமைப்புக்கும் தந்திருக்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க என்ன சொல்ல வாரம்டா, நாங்க ஒரு எங்களோட ஒரு காலத்துல நாங்க கேள்விப்பட்டதும் இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒன்று கேள்விப்படாதமான ஒரு விஷயம் என்னண்டா, புத்தளத்துல ஒரு அநியாயம் நடந்தாலே முழு மக்களும் கொந்தளிப்பாங்க. புத்தள மக்கள் ஏண்டா அவங்க ரோஷம் உள்ளவங்க. இது வரைக்கும் நிறைய உதாரண முன்னுதாரணமாக புத்தளம் அந்த அந்த ஏரியா எங்க முழு ஏரியாவுக்கு முன்னுதாரணமாக இருந்துச்சு. எதுல எந்த ஒரு தவறும் மனை இஸ்லாமியர்களுக்கா இருந்தாலும் சரி, அந்நியவர்களுடைய நடந்து கொள்ளக்கூடிய முறையா இருந்தாலும் சரி, வெளியிலிருந்து வந்தவங்களை கவனிக்கும் முறையா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்து வந்தவங்களை வாழ வைக்கிற முறையா இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்ல வாரேன்டா, அப்படியான ஒரு இடத்துல எங்க நடந்திருக்க அநியாயம்டா, அப்படி பார்க்கும்போது வேற இடத்துல நடந்த அநியாயத்துக்கும் இதுக்கும் கிட்டவும் நெருங்காத அளவுக்கும் படைச்ச ரப்புடைய மாளிகை, அல்லாஹுடைய இடமெண்டா படிப்பு, கல்வி, குர்ஆன், ஹதீஸ், மதரசாக்கள், ஸ்கூல்கள், மஸ்ஜிதுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது, அதிகமாக தீனுடைய மாஹோல்ல இருக்கக்கூடியது இந்த புத்தளம் ஏரியாவிலேயே. அதுலேயும் தலைமைய பள்ளி வாயல், அந்த பள்ளி வாயலுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுவதற்கு சரியான நிர்வாகிகள் போடாமல் விட்ட ஒரு காரணத்தால் இன்று புத்தள மக்கள் நாறிக்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம். நான் என்ன சொல்ல வாரேன்டா, இதுல இந்த நிர்வாகம் பள்ளியுடைய சொத்துல கை வைக்கிறாங்க. மஸ்ஜித் யாருடைய மஸ்ஜித் என்றால் யாருடையது? மஸ்ஜித் என்றால் படைச்ச ரப்புடையது. படைச்ச ரப்பிடத்துல களவெடுக்கலுமா நான் கேட்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹுக்கு மிக விருப்பமான இடம் மஸ்ஜித்கள், பள்ளி வாயில் என்று சொன்னார்கள். ஆக வெறுப்பான இடங்கள் பஜார்கள், கடைத்தெருவு என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய மாளிகைக்கு அவ்வளோ ஒரு கண்ணியம். படைச்ச ரப்புடைய மாளிகை கிடைக்கக்கூடிய வருமானத்தை அதை வச்சு எத்தனை ஏழைகள் அந்த மஸ்ஜிதுகள்ல வேலை செய்யக்கூடிய எத்தனை ஆலிம்கள், உலமாக்கள், அதுக்குரிய ஊழியர்கள் எத்தனை பேருடைய அது ஹக்காக இருக்கும், முழு ஊருடைய ஹக்கும் தான். அந்த ஹக்கையும் இவங்க சூறையாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் புத்தளம் உள்ள நிர்வாகங்கள் எத்தனையோ பேர் எவ்விதத்தில் பேசுவார்கள். அகில அதாவது புத்தள கிளை ஜமியாவா இருக்கலாம், எத்தனை படிச்ச உலமாக்கள் சுபஹானல்லாஹ், புத்தளத்துல எத்தனை லேடிஸ் மதரசாக்கள், எப்படி தீனுடைய மாறுகள், ஒன்றும் வேலை இல்லை. எங்கட முதலாவது தலைமையகம் மஸ்ஜித், அதுலையும் புத்தளத்தில் இருக்கக்கூடிய தலைமையகம் மஸ்ஜிதுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுண்டா எங்கட எல்லா விஷயத்திலையும் பெரிய ஓட்டை, பெரிய ஓட்டை. இந்த பெரிய ஓட்டையால முழு தலைமைத்துவத்துக்குரிய மஸ்ஜிதுல களவெடுக்கப்படுகிறது என்றால் அங்கு நடக்கக்கூடிய வெளியில எங்க என்ன நடந்தாலும் இதெல்லாம் புத்தளத்துல ஷோவா நடக்குது. நான் கேட்கிறேன், உங்களோட ஒரு மஸ்ஜித்ல நடக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு பார்க்க இயலாட்டி படைச்ச ரப்புட விஷயத்துல கையடிக்கிறாங்கண்டா ஒன்னு உங்களுக்கெல்லாம் உள்ளத்துல ஒரு கொந்தளிப்பு வரணும். ஆனால் உங்களுக்கு வந்திருக்கணும். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அல்லாஹ் போதுமானவன். நான் நினைச்ச அளவுல, நாங்க அறிந்த அளவுல உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கும். தெரிந்திருந்தால் புக்க புத்தள மக்கள் அடுத்த செகண்டில் இதுக்குரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதும் எங்களுக்கு தெரியும். அதனால ஆக கண்ணியமான புத்தளவாழ் மக்களே, நீங்கள் இந்த விஷயத்தை அவசரமாக நாளைக்குள், இரண்டு நாளைக்குள்ள நீங்க இந்த விஷயத்தை இது வெகு சீக்கிரமாக இந்த விஷயத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மாளிகைக்குரிய சொத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். வகுவு சொத்துகள் என்று சொன்னால் அதுக்கு எவ்வளோ ஒரு அது அது ஏழைகளுடைய அனாதைகளுடைய சொத்துக்களை கையடித்தால் நெருப்பை விழுங்கிவிட வேண்டும் என்று சொன்னார்கள். படைச்ச ரப்புடைய, படைச்ச அல்லாஹுடைய சொத்து, இதை நீங்க சூறையாடி கொண்டு உங்களோட குடும்பத்தை வாழ வச்சு கொண்டு இருக்கிறீங்கடா, உங்களுக்கு பெருசா நோய் வந்தா அவ்வளோத்தை நீங்கள் கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, பள்ளி நிர்வாகிகளே உங்களுக்கு நான் சொல்லுதேன், இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகம் தயவு செய்து அல்லாஹுக்காக வேண்டி நீங்க ஒதுங்கி கொண்டு நல்ல உலமாக்கள், ஆலிம்கள், புத்திஜீவிகள், வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்துல நிர்வாகத்தை கொடுங்க. நீங்கள் வசதி படைத்தவர்களே, ஆலிம்களே, அவங்களுக்கும் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி, அதாவது நீங்க ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை கியாமத்துடைய நாளை கேட்கப்படும். இந்த பொறுப்பு கியாமத்துடைய நாளையில கேட்கப்பட மாட்டாதா? நீங்கள் ஹதீஸ் படிச்சிருக்கீங்க தானே, மாட்டாதா? கேட்கப்படும். அதனால உடனடியாக இதை கேட்டு இந்த நிர்வாகத்தை நிறுத்தி மஸ்ஜிதுக்கு வர வேண்டிய அனைத்து வக்ஃப் சொத்துகளும் சரியாக இணைக்கப்பட்டு அனைத்தையும் நீங்கள் பள்ளிக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்களையும் பள்ளிக்கே கொடுத்து விடுங்கள். அது போன்ற இந்த மேல் மிச்சமாக இந்த மஸ்ஜிதுக்கு வருமானங்கள் இருந்தால் அங்க வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு, உலமாக்களுக்கு, அல்லது அந்த மஹல்லாவில் வாழக்கூடிய எத்தனையோ தீன்தாரிகள், உலமாக்கள், எத்தனையோ புத்திஜீவிகள், ஏழைகள், படித்தவர்கள், பாமர மக்கள்கள் அனைவர்களையும் தேடி பார்த்து உங்களுடைய பள்ளியில இருந்து உங்களோட ஜக்காத்துகளை கொடுங்க. இது வசதி படைத்தவர்களுக்கு ஹராமா கொடுத்து அவங்க ஹராமான பள்ளி நிர்வாகத்தை ஹராமான முறையில பாவிச்சிங்கன்னா உங்களோட குடும்பம், உங்களோட தொடர், உங்களோட ஜில், உங்களோட உணவு பரம்பரையால் அழிச்சிருவான் நிச்சயமா, சத்தியமா. ஆக கண்ணியமான புத்தளவாழ் மக்களே, இது உங்களுக்கு தெரியாம இருக்குது இருக்கும். அதனாலதான் நீங்கள் இப்படி கேட்காமல் இருக்கிறீர்கள். நீங்களுக்கு தெரியும் என்றால், புத்தளத்தில் ஒரு விஷயத்தில் நடந்தால் கொந்தளிச்சு எழும்புவார்கள். சொல்லுவாங்க ஒரு காலத்துல, புத்தளத்தில் நலவு செஞ்சாலும் சிரிச்சால் சிரிப்பார்கள், அதே போல அதுக்கு மாற்றமாக நடந்தால் சிரிச்சா எப்படி எப்படி இருக்கும், ஒரு மூ மனிதனுடைய மூஞ்சியை பார்த்தா எப்படி ஒரு வேல்யூ, எப்படி ஒரு பிரகாசம் இருக்குமோ, அதே போல கோபம் வந்தால் எப்படி இருக்கும் என்றும் புத்தளமால் மக்கள் இந்த இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு நிறைய முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள். ஆக கண்ணியமான புத்தளவாழ் மக்களே, இதை அவசரமாக நீங்கள் செய்யாவிட்டால், நாங்கள் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு வெக்கம் அல்லவா? நீங்கள் வெளியில இருந்து உங்களோட ஊரை, நீங்க எத்தனையோ ஊர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு இப்படி நடந்த பெரிய ஒரு அநியாயமா இருக்கும் அல்லவா? அதனால அன்புக்குரியவர்களே, இதை பார்த்து அவசரமாக செய்யுமாறு நாங்க எங்கட மட்டுமில்லை, எங்கட இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அனைவர்களுக்கும் இந்த விஷயத்தில் அனைவர்களும் துஆவும் செய்யுங்கள். கட்டாயம் இந்த விஷயத்தை அவசரமாக முடிக்குமாறு வேண்டிக் கொள்வதோடு எனது